வயிற்றில் உள்ள கொழுப்பு கடகடவென கரைய வேண்டுமா? இந்த 3 பானம் போதும். வயிற்றில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய அருமையான எலுமிச்சை டீடாக்ஸ் பானத்தை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் பெரும்பாலான இளைஞர்கள் தங்கள் உடம்புல அதிகமாக கவனம் செலுத்துறது கிடையாது. வாழ்க்கை முறை, உணவு முறைகள் இருக்கக்கூடிய மாற்றத்தால் உடம்பு எடை அதிகரித்து பல நோய்களையும் ஏற்படுத்தும். அதுலேயும் இன்னைக்கு பல பேருடைய கவலை என்னென்னா தொப்பை. ஸோ வயிற்றை சுற்றி தேங்கி இருக்கக்கூடிய குப்பையை குறைக்கிறதுக்கு பல எக்ஸசைஸ், பல விதமான மருந்துகளை சாப்பிட்றாங்க. அவங்களுக்கான ஒரு நல்ல பதிவு தாங்க இது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தொப்பையை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு குறைக்கிறதுல எலுமிச்சை சிறந்த தேர்வாக இருக்குது. ஏன்னா இதில் அதிக அளவு ஆன்டிஆக்சிடென்ட், விட்டமின், நார் சத்து இதெல்லாமே இருக்குது. இது வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கிறதோட சிறந்த நச்சுத்தன்மைக்கும் உதவுது. சியா விதைகள். எலுமிச்சை சாரோட ஊற வச்ச சியா விதைகளை சேர்த்து குடிச்சிங்கன்னா செரிமான பிரச்சனை, இரத்த பிரச்சனை இதெல்லாமே சரி பண்ணும். பசியை கட்டுப்படுத்த உதவுறதோட எடை இழப்புக்கும் உதவுது. இது தவிர சியா விதைகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், புரதம், பல்வேறு விட்டமின், தாதுக்கள் இதால் நிரம்பி இருக்கு. மஞ்சள். மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக கொண்டிருக்கு. அதனால் எலுமிச்சையோட மஞ்சள் சேர்த்து குடித்தா தொப்பை கொழுப்பு குறையும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இஞ்சி டீ. எடை இழப்புக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கிறது தாங்க இஞ்சி. எலுமிச்சை சாரோட இஞ்சி சேர்த்து குடிக்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பு கரையிறதோட இரைப்பை குடல் அசௌகரியத்தை நீக்கி குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.